DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருக பக்தையான ஆண்டவன் பிச்சை என்கிற மரகதவல்லியை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த அம்மாவுக்கு முருக பக்தியை இந்த அம்மாவோட பாட்டி சுந்தரிங்கிறவங்க ஆரம்பத்தில் கொடுத்தாங்க. பல கட்டத்தில் முருகப்பெருமானை இந்த அம்மாவை ஆட்கொண்டார். இந்த அம்மா திருவண்ணாமலைக்கு போயிருக்காங்க. ஆலயத்தின் கருவறை கதவுகள் பூட்டப்பட்டு விட்டன. மணி ராத்திரி 10. அர்ச்சகர்கள் வெளியே வராங்க. இவங்களை தரிசனத்துக்கு உள்ளே அனுப்புகிறாங்க. சும்மா ஒரு இடுக்கு வழியாக பார்த்துட்டு அப்படியே வெளியிலேருந்து தரிசனம் பண்ணிட்டு பிரகார வலம் வந்துட்டு நாங்கள் உடனே வந்துடுறோம்னு சொன்னதுனால உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவன், 10 வயது சிறுவன். நான் உங்களுக்கு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி வைக்கிறேன்னு அந்த பையன் கூட்டிகிட்டு போகிறான். கருவறை கதவுகளை திறக்கிறான். இந்த பையன் அர்ச்சனை பண்ணுறான். அந்த அம்பாளுக்கு, அபித குஜலாம்பாளுக்கு இந்த சிறுவன் அர்ச்சிக்கிறான். இவங்களுக்கு தோணுது, என்னடா பூட்டிடாங்க, இந்த பையன் திறக்கிறான், ஒருவேளை இந்த பையன்கிட்ட சாவி இருக்கு போல இருக்கு அப்படின்னு இவங்க நினச்சி அந்த அம்பாளை தரிசனம் பண்ணுறாங்க. எல்லாம் முடிந்த பிறகு இவர்களுக்கு பிரசாதம் கொடுக்கிறான். அந்த பூஜை நடக்கும்போது மணியும் அடிக்கிறான். அந்த மணி அடிக்கிற சத்தம் வெளியே காத்திருக்கின்ற அர்ச்சகர்களுக்கு கேட்கிறது. என்னடா அது, இந்த மணி சந்நிதிக்குள்ள இருக்கு, இந்த மணி ஒலிக்கிற சத்தம் கேட்கிறதுன்னு அவங்களும் யோசிக்கிறாங்க. எல்லாம் பிரசாதம், விபூதி, குங்குமம், புஷ்பம் எல்லாம் கொடுக்கறான். முருகப்பெருமான் வெளியில வரான். இந்த அம்மா ஒரு கட்டத்தில் ஆண்டவன் பிச்சை ஒரு படியை தாண்டுகிற போது இந்த சிறுவன் தனது கையை கொடுத்து, என் கையை பிடிச்சிக்குங்க, நான் உங்களை பத்திரமா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லி இந்த முருகனோட கையை பிடிச்சிக்கிட்டு அந்த சிறுவனோட கையை பிடிச்சிக்கிட்டு ஆண்டவன் பிச்சை வெளியில வராங்க. இந்த அம்மா சொல்றாங்க, இந்த அம்மா கூட வந்தவங்க, நாங்கள் வேகமாக பிரகாரத்தை சுற்றிட்டு வரோம்னு போயிட்டாங்க. இப்போ ஆண்டவன் பிச்சையும் அந்த சிறுவனும் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்காங்க. ஆண்டவன் பிச்சை சொன்னாங்களாம், நீப்பா நீ யார் என்னன்னு தெரியல, எங்களுக்குன்னு இவ்வளோ அர்ச்சனையெல்லாம் பண்ணி எங்களுக்கு ஆரத்தி காமிச்சு பிரசாதம்லாம் கொடுத்துருக்க, நான் அர்ச்சனைக்கான பொருளும் கொண்டு வரல, உனக்கு ஏதான பணம் கொடுக்கணும் காசு கொடுக்கணும்னா கூட எங்கிட்ட காசு இல்லைப்பா, ஒரே ஒரு ஓட்ட காலனா தான் இருக்குது. இந்த காலத்தில் வந்து காலனா, அரையனா, ஓரணான்னு சொல்லுவோம். இந்த காலனால ஒரு ஓட்டை ஒன்று இருக்கும். அந்த காசு தான் அந்த காலத்தில் பழக்கத்தில் இருந்தது. அந்த ஒரு காசு தான்ப்பா இருக்குது, எங்கிட்ட வேற எதுவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறாங்க. அந்த சிறுவன் சொல்கிறான், பரவாயில்ல, அதனால் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த காசை வாங்கிக்கிறான். வெளியில் வராங்க.
வெளியில் வருகிற போது திடீர்னு அந்த கோவிலுடைய லைட்டெல்லாம் ஆஃப் ஆச்சு. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே அங்கே யாரும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரே இருட்டு. அப்போ இந்த பையன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரான். திரும்பவும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரான். அப்பா, நீ இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு தரிசனம்லாம் கொடுத்து எல்லாமே பண்ணி வச்சியே, நீ உன் பேர் என்னன்னு பத்தா ஆண்டவன் பிச்சை அந்த சிறுவன்கிட்ட கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், என் பேர் தண்டபாணி, என் பேர் தண்டபாணி அப்படிங்கிறான். அப்படியா, இந்த கோவிலில் நீ எங்கே இருப்ப, எந்த இடத்துல இருப்ப அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சிறுவன் இந்த அம்மாவை கூட்டிட்டு வந்து இந்த கோவிலில் கம்பத்திளையனார் மண்டபம்னு ஒன்று இருக்குது. திருவண்ணாமலை கோவிலில் கம்பத்திளையனார் மண்டபம் ரொம்ப ஃபேமஸான இடம். கம்பத்திளையனார் சந்நிதி அப்படின்னு அந்த மண்டபத்தில் ஒரு தூணில் முருகப்பெருமானுடைய புடைப்பு சிற்பமானது காணப்படும். அந்த புடைப்பு சிற்பம் எப்போது ஏற்பட்டது அப்படின்னா, அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் தரிசனம் தந்த இடம் இந்த கம்பத்திளையனார் மண்டபம். அருணகிரிநாதருக்கும் சம்பந்தாண்டானுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிற போது முருகப்பெருமானை நான் இங்கே காமிக்கிறேன், நான் கூப்பிட்ட முருகப்பெருமான் வருவார்னு சொல்லி முருகப்பெருமானை காண்பித்த இடம் கம்பத்திளையனார் மண்டபம். அங்கே சொல்கிறானா இந்த தண்டபாணி சிறுவன், இந்த இடத்துல தான் நான் இருப்பேன் அப்படின்னு அந்த கம்பத்திளையனார் சந்நிதியை காண்பிக்கிறானா. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறான். அந்த சிறுவனோட கையை அப்போ தான் பார்க்குறாங்க. சுண்டு விரல்ல அந்த காலனவை சொருகி வச்சிருக்கான். ஓட்டை இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஓட்டைக்குள்ளே இப்போ சுண்டு விரலுக்குள்ளே விட்டு அந்த காலனவை கையில் வச்சிருக்கான். இந்த அம்மா சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏதானு கொடுக்கலான்னு பார்த்தா என் கூட வந்த பெண்களும் காணும், எல்லாம் போயாச்சுன்னு திரும்ப சொல்கிறாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல அப்படிங்கிறான் சிறுவன். இவங்க அத்தனை பேரும் வெளியில் வராங்க. இந்த பெண்களும் சேர்ந்துட்டாங்க. பிரகாரம் சுத்தினாங்க இல்லையா, எல்லாரும் சேர்ந்து வந்தாச்சு. அர்ச்சகர்கள் வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க கையில் விபூதி இருக்குது, குங்குமம் இருக்குது, புஷ்பம் இருக்குது. அர்ச்சகர்கள் கேட்கிறார்கள், ஏம்மா என்னது உங்கள் கையில் விபூதி குங்குமம்லாம் இருக்குது, புஷ்பம் இருக்குது, உங்களுக்கு யார் இதெல்லாம் கொடுத்தா? சந்தேகத்தோடு கேட்கிறார்கள். அப்போ ஆண்டவன் பிச்சை சொல்கிறாங்க, இது போல் உள்ள ஒரு பையன் இருந்தான், அந்த பையன் அம்பாள்கிட்ட கொண்டு போய் எங்களை ஆரத்தியெல்லாம் பண்ணி காமிச்சு அர்ச்சனைலாம் பண்ணி கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரியல, யார் பையன் இருக்க முடியும், டைம் ஆச்சு, ராத்திரி நேரமாச்சு, அவங்களும் வீட்டுக்கு போகணும், படுக்க போகணும். சரி, என்னமோ போல இருக்கு, இவங்க தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களாங்கிற ஒரு குழப்பத்தோட அந்த அர்ச்சகர்களும் போயாச்சு. இவங்களும் வெளியில் வந்துட்டாங்க, கோவில் மூடியாச்சு. அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில் இந்த அம்மா எங்கே போகிறாங்க? நேராக ரமணாசிரமம் போகிறாங்க. இவங்க கூட வந்த அத்தனை பேரும் ரமணாசிரமம் போகிறாங்க. ரமணாசிரமத்தில் அன்னைக்கு ரமண பகவான் ஒரு சாய்வு நாற்காலியில் ஒரு தியான கோலத்தில் சாஞ்சிருக்கார். திரளான பக்தர்கள் அன்றைய தினம் காணப்படுகிறார்கள். ஒரு குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால்தான் ஒரு குருவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டவன் பிச்சை ரமண மகர்ஷியை தரிசனம் பண்றது அன்றைக்குத்தான் முதல் முறை. இந்த மகானை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த அம்மாவுடைய மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு பரவசம், அப்படி ஒரு நெகிழ்வு. சிலதை நம்ம பார்க்கிற போது நம்மையும் அறியாமல் உணர்ச்சி வசப்படுவோம். அதற்கு என்ன காரணம் நம்மால் சொல்ல முடியாது. நாம் அதோடு ஒன்றி போயிருப்போம். சில விஷயத்தை படிக்கிற போது, சில காட்சிகளை காணுகிற போது நம்மையும் அறியாமல் நமது கண்கள் பணிக்க ஆரம்பித்து விடும். இதுதான் அந்த சூழ்நிலையோடு நாம் ஒன்றுகிற போது முற்றிலும் அனைத்தையும் மறந்து விடுவோம். இந்த அம்மா பாருங்க, ஆண்டவன் பிச்சை, இத்தனை பக்தர்கள் இருக்கிற இடம், இவ்வளோ பேர் கூடியிருக்காங்க. ரமண பகவானை பார்த்தோன்னே ஒரு பரவசம், ஆனந்தம். இந்த லேடிஸ்ல என்ன பண்றாங்க, இவங்க கொண்டு வந்த காணிக்க புஷ்பங்கள் மற்ற எல்லாவற்றையும் ரமண பகவானுக்கு முன்னால் வைக்கிறார்கள். அன்னைக்கு ஆண்டவன் பிச்சை என்ன கொண்டு போயிருந்தாங்க? விதையில்லா திராட்சை, சீட்லெஸ் கிரேப் சொல்லுவோம் இல்லையா, அதை கொண்டு போயிருந்தாங்க. அதை ரமண பகவான் கிட்ட வைக்கிறாங்க. இந்த அம்மா போறாங்க, யார்? ஆண்டவன் பிச்சை நமஸ்காரம் பண்றாங்க ரமண பகவானுக்கு. இந்த அம்மா எழுந்திருச்சு நிற்கிறாங்க. ரமண பகவான் கேட்கிறாராம், நேத்திக்கு ராத்திரி தண்டபாணியோட தரிசனம் ஆச்சா அப்படின்னு கேட்கிறார். இந்த வார்த்தைகளை ரமண பகவான் கேட்ட உடனே ஆண்டவன் பிச்சைக்கும் ஆண்டவன் பிச்சை கூட வந்த பெண்களுக்கும் ஆச்சரியம். ஏன்னா நேத்திக்கு ராத்திரி நடந்தது எப்படி ரமண பகவானுக்கு தெரியும்? அந்த சிறுவன் தனது பெயர் தண்டபாணின்னா அப்படின்னா இவர் என்ன சொல்றார்? முருகப்பெருமானே உனக்கு ஆலயத்திற்கு வந்திருந்து அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி வச்சு உனக்கு தரிசனம் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத ஒரு மகானாகப்பட்டவர் உணர்த்துகிறார். அப்பத்தான் இவங்களுக்கு தெரியறது, நேற்றைக்கு நம்ம கையை பிடிச்சிட்டு வந்தது, இருட்டுல தான் தடுமாறக்கூடாதுன்னு கூட துணைக்கு வந்தது, விளக்குகள் அத்தனையும் அணைந்த பிறகு நீ எந்த இடத்துல இருப்ப இந்த ஆலயத்தில்னு கேட்டபோது அந்த கம்பத்திளையனார் சந்நிதியை காமிச்சது, இவை அனைத்துமே சாட்சாத் அந்த முருகப்பெருமான் தான் நம்ம கூட வந்திருக்கான் அப்படிங்கிறது ஆண்டவன் பிச்சைக்கு தெரிந்து உடல் பதறுகிறது.
எப்படி இருக்கும் அந்த சூழ்நிலை? கடவுளே நம்ம கூட வந்து நம்ம கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் ஒரு அர்ச்சனை பண்ணி வச்சு நம்மளை வெளியில கொண்டு விடுறாருன்னா எப்பேற்பட்ட அனுகிரகம் அது. இந்த அம்மா மீண்டும் ரமண பகவானுக்கு தரிசனம் நமஸ்காரம் பண்றாங்க இந்த அம்மா. அப்ப ரமண பகவான் இவங்க கொடுத்த அந்த திராட்சை இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு பழத்தை எடுத்து தனது வாயில போட்டுண்டு மிச்சதையெல்லாம் கொடுத்து எல்லோருக்கும் விநியோகம் செய்ய சொல்கிறார். இந்த ரமண பகவான் தரிசனம் முடிஞ்ச பிறகு கோவிலுக்கு போறாங்க. எங்க? அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு. ஏன்னா அந்த கோவிலுக்கு போய் மீண்டும் அந்த சிறுவனை பார்க்கலாம், ஒருவேளை இருக்கானோ பார்க்கலாம்னு கோவிலுக்குள்ள போறாங்க. போன உடனே அந்த அர்ச்சகர்களை பார்க்கறாங்க. நேத்திக்கு ராத்திரி எங்களுக்கு தண்டபாணிங்கிற சிறுவன் தரிசனம் பண்ணி வச்சான்னு சொன்னேன் இல்லையா, அந்த சிறுவனை இங்கே பார்க்க முடியுமான்னு கேட்கறாங்க. ஏம்மா அப்படி யாரும் ஒரு சிறுவனே இங்கே கிடையாதும்மா. இந்த ஆலயத்தில் இருக்கிற அர்ச்சகர்கள் நாங்கள் அத்தனை பேரும் வயசானவங்க. நீங்க சொல்றது மாதிரி 10 வயசுல ஒரு சிறுவன் கிடையாதுன்னு சொன்ன உடனே அதன் பிறகு இந்த பெண்கள் சொல்கிறார்கள், ஆண்டவன் பிச்சை சொல்கிறாராம் அந்த ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார்களிடம், நான் ரமண பகவானை தரிசனம் பண்ண போனேன், அவர் இது போல சொன்னார், தண்டாயுதபாணி தரிசனம் எடுத்த ஆச்சான்னு எங்கிட்ட கேட்டார். அப்பத்தான் எனக்கு புரிஞ்சுது, நீங்கள்லாம் கருவறை கதவுகள்லாம் மூடி முடித்த பிறகும் எல்லாம் க்ளோஸ் பண்ணின பிறகும் நீங்கள் வெளியில் வந்தாச்சு, இன்றைக்கி தரிசனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா ஒரு இடுக்கு வழியாக பார்த்துட்டு வந்துடுறோம், ஒரு ஆலய பிரகாரத்தை ஒரு வலம் வந்துடுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம். ஆனால் அந்த முருகப்பெருமான் ஒரு சிறுவனாக வந்து ஒரு தண்டாயுதபாணியாக வந்திருந்து அவனே எங்களை உள்ள கூட்டிட்டு போய் உள்ள சந்நிதியில சகலவிதமான ஆரத்திகளை காமிச்சு உள்ள சந்நிதியில பலவிதமான தரிசனத்தையும் எங்களுக்கு கொடுத்துருக்கான். அந்த முருகப்பெருமான் தான் இத்தனையும் பண்ணியிருக்கான்னு இந்த ஆண்டவன் பிச்சை சொல்கிறாராம். அப்பத்தான் அந்த சிவாச்சாரியர்களுக்கே புரிகிறது, ஒரு சாதாரணமான ஒரு பக்தைக்கு அந்த பக்தியின் மனதில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எந்த அளவுக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது அவர்களுக்கு புரிந்து ஆண்டவன் பிச்சையை ஆச்சரியமாக பார்த்தார்களாம். பாருங்க, இந்த பெண்மணி, இது நடந்தது 1950 மார்ச் மாதம். இதே காலகட்டத்தில் இந்த அம்மா ரமணரை தரிசனம் பண்ணி வந்து முடிச்ச ஒரு சில நாட்களுக்கு கழித்து ரமண பகவான் சித்தியாகி விட்டார். பாருங்க, எவ்வளவு ஒரு சின்ன கேப், சின்ன டயம், அதுக்குள்ள ரமண பகவான் உணர்த்துகிறார், வந்தது முருகப்பெருமான் என்று இந்த பெண்மணிக்கு உணர்த்துகிறார். பக்தியில மட்டும் நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னா, இந்த தெய்வம் நம்மை காப்பாற்றும். எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த தெய்வத்தின் திருவடிகளை நாம் பற்றி கொண்டால் நாம் காப்பாற்றப்பட்டு விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். இந்த நம்பிக்கை எவர் ஒருவருக்கு இருக்கும் அப்படின்னா, முருகப்பெருமானை பரிபூர்ணமாக சரணாகதி அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் காணப்படும்.
பக்தியில் சரணாகதி முக்கியம். இந்த தெய்வம்தான் நமக்கு எல்லாமுங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரணும். அது வந்துடுத்து அப்படின்னா நாம் வேறு தெய்வம் வேறு அப்படிங்கிறது கிடையாது. அந்த தெய்வம் நம்மளோட மனசுக்குள்ள உட்காந்துடும். எப்படி பாம்பன் சுவாமிகள் கால் அடிபட்ட பிறகு மருத்துவர்களால் முடியாத ஒரு விஷயத்தை முருகப்பெருமான் செய்து முடித்தானோ, அதே போல இந்த ஆலயத்தில் இரவு நேரத்தில் இன்றைக்கு தரிசனம் கிடையாதுன்னு சொன்ன அர்ச்சகர்கள் ஆச்சரியப்படும் விதமாக முருகப்பெருமானே இவர்களுக்கு முன்னால் தோன்றி உள்ள கூட்டிட்டு போய் ஒரு தரிசனத்தை பண்ணி வைக்கிறார்னா இந்த ஆண்டவன் பிச்சையோட முருக பக்தி எந்த அளவுக்கு உயர்ந்தது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போல பார்த்தா நிறைய சம்பவங்கள் உள்ளன. சத்குரு தியாகராஜர், திருவையாறு தியாகராஜர் திருப்பதி ஆலயத்திற்கு சென்றபோது கதவெல்லாம் மூடியாச்சு. அங்க இருக்கிற பட்டாச்சாரியர்கள் பூட்டிட்டு வெளியில வந்துட்டாங்க. அப்ப சொல்றார் தியாகராஜர், எனக்கு ஒரே ஒரு கணம் தரிசனம் செய்து வைக்க முடியுமா? இந்த ஏழுமலையானை நான் தரிசனம் செய்து விடுகிறேன், இரவு நான் கீழே இறங்க வேண்டும் அப்படிங்கிறாராம். உங்களுக்கெல்லாம் சாமி அப்படிலாம் பண்ண மாட்டார், வெயிட் பண்ணுங்க காலையில திறப்போம் அப்படின்ட்டு போயிட்டாங்க பட்டாச்சாரியார்கள். தியாகராஜர் ஒரே ஒரு பாட்டு பாடுகிறார், ஒரு கீர்த்தனை பாடுகிறார். அந்த திரைச்சீலை அருந்து கீழே விழுகிறது. ஏழுமலையான் தரிசனம் கொடுக்கிறான், மணிகள் தானாக ஒலிக்கின்றன. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு தியாகராஜருக்கு இருந்த பக்தி, ஆண்டவன் பிச்சைக்கு இருந்த பக்தி, வாரியார் சுவாமிகளுக்கு இருந்த பக்தி, வள்ளிமலை சுவாமிகளுக்கு இருந்த பக்தி நமக்கும் வந்தால் நாமும் முருகப்பெருமானை நிச்சயம் தரிசனம் செய்யலாம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.